ஐயப்பனுக்கு மட்டுமே ஒரு தனியான தபால் நிலையம், ஆண்டிற்கு ஒரு முறை செயல்படும் அற்புதம். நித்திய பிரம்மச்சாரி பந்தள ராஜகுமாரன் அழகன் ஐயப்பனுக்கு குவியும் காதல் கடிதங்கள். சிறப்புகள் என்னென்ன வாங்க பார்க்கலாம். மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு சீசன் வந்துவிட்டாலே கோடிக்கணக்கான ஐயப்ப பக்தர்களின் சரண கோஷத்தால் சபரிமலை களை கட்டிவிடும். இந்த கூட்டத்தில் பக்தர்களை தன்பால் ஈர்க்கும் பல அதிசயங்களில் ஒன்று ஆண்டிற்கு சில மாதங்கள் மட்டுமே செயல்படும் சபரிமலை சன்னிதானம் தபால் நிலையம். சபரிமலை சன்னிதானத்தில் மாளிகைப்புறம் கோவில் அருகே இயங்கும் இந்த தபால் நிலையம் ஒவ்வொரு ஆண்டும் மண்டல மற்றும் மகர விளக்கு காலங்களில், அதாவது நவம்பர் 16 முதல் ஜனவரி 20 வரை சுமார் 62 நாட்களுக்கு மட்டுமே பக்தர்களுக்கு சேவை செய்கிறது. 1963ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த தபால் நிலையம் நாட்டின் மிகச்சில தனித்துவம் மிக்க அஞ்சல் நிலையங்களில் ஒன்றாகும். இந்த தபால் நிலையத்தின் மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், இது இந்திய குடியரசுத் தலைவருக்கு அடுத்தபடியாக ஒரு தனி அஞ்சல் குறியீட்டு எண், அதாவது பின்கோடு எண்ணை கொண்டுள்ளது. அது என்னவென்றால் 689713. மேலும் இங்கு பயன்படுத்தப்படும் அஞ்சல் முத்திரையும் தனித்துவமானது. ஐயப்பன் திருவுருவம் மற்றும் சபரிமலையின் 18ஆம் படி ஆகியவை உலோகத்தில் பொறிக்கப்பட்ட இந்த சிறப்பு முத்திரை 1974ஆம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வந்தது. இந்த உலோக முத்திரையை இந்தியாவின் வேறு எந்த தபால் நிலையமும் பயன்படுத்துவதில்லை என்பது கூடுதல் சிறப்பு. மகர விளக்கு பூஜைக்கு பிறகு தபால் நிலையம் மூடப்படும் போது இந்த சிறப்பு முத்திரை பூட்டி பத்திரமாக பாதுகாக்கப்படும். இந்த தபால் நிலையத்திற்கு வரும் பெரும்பாலான கடிதங்கள் ஒருவருக்காக மட்டுமே வருகின்றன. அவர் வேறு யாருமல்ல, சாட்சாத் சபரிமலை ஐயப்பன் சுவாமியே. ஐயப்பனை நேரில் தரிசிக்க முடியாத பக்தர்கள், குறிப்பாக பெண்கள், தங்கள் குறைகள், வேண்டுதல்கள், குடும்ப நிகழ்வுகளின் அழைப்பிதழ்கள் மற்றும் காணிக்கைகளை மணியார்டர் மூலமும் சுவாமிக்கே அனுப்பி வைக்கின்றனர். இவற்றோடு சபரிமலைக்கு செல்ல அனுமதிக்கப்படாத இளம் பெண்களும் தங்களுக்கு ஐயப்பன் மீதுள்ள அளவற்ற பக்தியையும் பாசத்தையும் காதலையும் வெளிப்படுத்தும் கடிதங்களை இந்த தபால் நிலைய முகவரிக்கு அனுப்பி வைப்பதும் உண்டு. தபால் நிலையத்திற்கு வரும் கடிதங்கள் அனைத்தும் கோவில் சன்னிதானத்தில் ஐயப்பனின் பாதங்களில் வைத்து பூஜிக்கப்பட்ட பிறகே தேவஸ்வம் வாரிய செயல் அலுவலரிடம் ஒப்படைக்கப்படுகின்றன. சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் பலர் இங்குள்ள ஐயப்பன் முத்திரையிடப்பட்ட அஞ்சல் அட்டைகள் அல்லது உரைகளை வாங்கி தங்கள் வீடுகளுக்கும் அன்பானவர்களுக்கும் அனுப்புகின்றனர். இந்த தனித்துவமான முத்திரை பதித்த அஞ்சல் தங்கள் வீடு தேடி வருவதை பக்தர்கள் ஒரு புனிதமான நினைவு சின்னமாக கருதுகின்றனர். இந்த தபால் நிலையம் அஞ்சல் சேவையுடன் மட்டுமல்லாமல் ஐயப்பனின் பிரசாதமான அரவணை விநியோகம் மற்றும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி வசதிகளையும் பக்தர்கள் பயன்பாட்டிற்காக வழங்குகிறது.